வெயிட் போடலை அப்படின்னும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா, உடம்புல வந்து ஏதாவது சில பேருக்கு என்னதான் பண்ணாலுமே உடம்புல வந்து ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. இப்ப அந்த நிலை ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம கண்டறியணும். நம்மளுடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனையில இப்போ நோயாளிகள் வராங்க அப்படின்னா அவங்களுடைய நாடி பரிசோதனை பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நமக்கே தெரிய வரும். ஸோ அதை பொறுத்து தான் நம்ம மருந்துகள் கொடுக்க முடியும். ஏதாவது சத்து குறைபாடு இருக்கலாம், ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சிருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அவங்க உடம்புல சத்து பரிமாற்றத்துல ஏதாவது தடைப்பட்டு இருந்திருக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் சரி பண்ணணும். ரத்த ஓட்டம் ஏதாவது ரத்த ஓட்டத்துல பிளட் சர்க்குலேஷன் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதையும் நம்ம சரி பண்ணக்கூடிய மூலிகை மருந்துகளும் இருக்கு, வெளி சிகிச்சைகளும் இருக்கு. நம்ம அதை எடுத்துட்டு ஹீட் ஓவரா இருக்கு அப்படின்னா ஹீட்டையும் சேர்த்து குறைக்கணும். இப்ப அதாவது எப்படின்னா ஹீட் உடம்புல அதிகமா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன ஆகுது, நம்ம வந்து அடுப்புல தீ வந்து மூட்டி அதிகமா வைக்கிறோம், அங்க என்ன ஆகும், அந்த சாப்பாடு பொருளானது எரிஞ்சு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம உடம்புல அதிகமா ஹீட் இருக்கு, நெருப்பு சக்தி அதிகமா இருக்குன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே நீங்க என்னதான் உணவு போட்டாலுமே அது அப்படியே தீஞ்சு போயிடும், எரிஞ்சு போயிடும். உணவுல இருந்து கிடைக்க வேண்டிய சத்தானது நம்ம உடம்புல போய் சென்றடையறதுக்கு முன்னாடியே அது கழிவுகளாவோ எரிஞ்சு போயிடும். இப்போ இந்த பிரச்சனை தொடர்ந்து நடக்க நடக்க வெயிட் போடாது, சத்து குறைபாடு பிரச்சனை, கை கால் வலி வர்றது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் கொடுக்கும். எந்த வயதினராக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி நேர்ல கூட்டிட்டு வாங்க. பித்தம் தான் காரணம்னா பித்தத்தை குறைக்கக்கூடிய உணவுகள், உணவு பழக்கங்கள், மூலிகை மருந்துகள், சிகிச்சைகள், இது எல்லாம் சேர்த்து எடுக்கும்போது படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். கட்டாயம் நேர்ல கூட்டிட்டு வாங்க.